இந்த இயேசு சபையின் சார்பாக இன்று விழுப்புரத்தில் நடைபெற்ற புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற பல்வேறு இன்னல்கள், பிரச்சனைகளை குறித்து ஒரு கருத்தை, ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பயன்படுத்தி கொண்டேன். அதற்கு காரணம், தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று மானத்தோடு, சுயமரியாதையோடு, தன்மானத்தோடு உழைத்து சம்பாதித்து பொருளீட்டி தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணி வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அவர்கள் பயணிக்க நேருகின்ற போது, குறிப்பாக இந்த விசா பிராசஸ் என்று சொல்லுகின்ற அந்த தனியார் ஏஜென்சிகள் அப்பாவி தமிழ்நாட்டு மக்களிடம் லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்றுக்கொண்டு மோசடி செய்வது, ஏமாற்றுவது, சரியான வேலையை ஏற்பாடு செய்து தராமல் சென்று அவர்கள் அங்கேயே பல மாதங்கள் வேலை இல்லாமல் காத்திருந்து உணவுக்கு வழி இல்லாமல் உறங்குவதற்கு அறை இல்லாமல் நடுவீதிகளிலே மக்கள் திரிகின்ற காட்சிகள் எல்லாம் வேதனைக்குரிய ஒரு விடயங்கள். அதுபோன்ற ஏஜென்சிகளை இனங்கண்டு தமிழ்நாட்டில் அவர்கள் மீது மிக மிக கடுமையான நடவடிக்கையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கென்று உருவாக்கப்பட்ட தமிழ்நாட்டு அரசின் நலவாரியத்தில் இங்கே இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கின்ற இது போன்ற சாதாரண படிப்பறி இல்லாத ஏழை எளிய கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற திண்டுக்கல் பல்வேறு பின்தங்கிய மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பல்லாயிரக்கணக்கிலே தினந்தோறும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் ஏமாந்துவிட்டு அவர்கள் இந்த ஏஜென்சியிடம் சென்று கொடுத்த பணத்தை கேட்கின்ற போது அந்த ஏஜென்சியில் இருக்கிறவர்கள் குண்டர்களை, ரவுடிகளை பயன்படுத்தி இவர்களை மிரட்டுவதும், இவர்கள் வந்து தங்களை மிரட்டினார்கள் என்று உண்மைக்கு மாறான பொய்யான புகார்களை தந்து உள்ளூர் காவல் நிலைய அதிகாரிகளிடம் செல்வாக்கு பெற்ற ஏஜென்சிகள் இவர்கள் மீதே வழக்கை போட்டு இவர்களையே திருப்பும் கைது செய்து சிறைக்கு அடைக்கிற அனுபவங்கள் எல்லாம் இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் தமிழக அரசு கனிவோடு பரிசீலித்து இதுபோன்று பாதிக்கப்படுகின்ற மக்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். அதே மாதிரி இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் என்று அந்தந்த நாட்டினுடைய அரசுகளும் தமிழ்நாட்டிற்கென்று சில ஏஜென்சிகளை தந்திருக்கிறார்கள். அதில் கேரளாவைச் சேர்ந்த ஒரு ஏஜென்சி திருச்சியில் இருக்கிறது. அந்த ஏஜென்சிக்கு வேலையே அப்பாவி வெளிநாட்டுக்கு போகின்ற பொதுமக்கள், இளைஞர்களுடைய அவருடைய ஒட்டுமொத்த ஊதியத்தையுமே அவர் வெளிநாட்டுக்கு போய் எவ்வளவு சம்பாதிப்பாரோ ஒரு 5 வருஷம் 3 வருஷத்துல அதையே சுரண்டுகிற மிகப்பெரிய ஒரு மோசடியில் ஈடுபடுறாங்க. 99.9% ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தருவதில்லை. நுரையீரல் தொற்று இருக்கு, நுரையீரலில் சளி இருக்கு, இருமல் இருக்கு, ஆஸ்மா இருக்கு என்று சர்டிஃபிகேட் கொடுத்து அவர் அன்பிட் பண்ணிடுறது. அதுக்கு பிறகு பண்ணிட்டு அடுத்த நிமிஷம் வெளியில வந்தால் அந்த நிறுவனத்துக்கான ஏஜென்சி இருப்பான். அவன் வந்து நீங்கள் 50,000 கொடுங்க, 70,000 கொடுங்க, 1 லட்சம் கொடுங்க, திருப்பி நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தரேன்னு சொல்லி பேரம் பேசி வாங்கி அப்படிதான் ஒவ்வொருவரும் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போக முடியுது.
ஏற்கனவே பல போலி ஏஜென்சிகள் ஏமாற்றி வேலை இல்லாமல், உணவு இல்லாமல், உடை இல்லாமல், தங்கறதுக்கு இடம் இல்லாமல் தவிக்கிற ஒரு சூழல். அதுக்கு போகும்போது அதுக்கு பணம் கட்டி அண்டா விற்று, குண்டானை விற்று, கொலுசை விற்று, தாலியை விற்று, மூக்குத்தி விற்று, வீட்டில் இருக்கிற ஆட்டை விற்று, மாட்டை விற்று, டயர் வண்டியை விற்று எல்லாம் விவசாயிகள் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போகிறான். அப்போ வறுமை காரணமாக அங்கே போய் வெளிநாட்டில் சம்பாரித்து அப்பாவை காப்பாற்றலாம், அம்மாவை காப்பாற்றலாம், கட்டிய மனைவியை காப்பாற்றலாம், பெண் பிள்ளை இருந்தால் சம்பாரித்து அதை ஒருத்தனுக்கு கௌரவமாக திருமணம் நடத்தி வைக்கலான்ற ஒரு கனவுகளோடு போகிறாங்க. ஆனால் பல இடங்களில் இது போன்று மோசடி நடக்குது. அந்த மோசடி ஏஜென்சிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக இந்த மெடிக்கல் ஃபிட்னஸில் திருச்சியில் மிகப்பெரிய மாபியாக்களை ஈடுபடுறாங்க. அதை மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை அதிகாரிகளும் தெரிவிக்கிறார்கள். அதனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் என்கிற பெயரிலையும் இந்த போலி ஏஜென்சிகளையும் மிக மிக கடுமையான நடவடிக்கை, அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். ரெண்டாவது, அங்கே இறந்து போனாங்கன்னா அந்த உடலை எடுத்து வரதுல இருக்கிற பிரச்சனை, இங்கே விமான நிலையத்தில் கிளியரன்ஸுக்கான பிரச்சனை, லஞ்ச லாவணிலாம் இருக்கு. இதையும் எல்லாம் நம்முடைய வெளிநாடு வாழ் நலவாரிய அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கான மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இதிலே கவனித்துக் கொண்டு இதற்கான சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இங்கே இந்த இயேசு சபையின் சார்பாக இங்கு வைக்கப்பட்டிருக்கிற